Woodwalkers அப்படிங்கிற ஒரு ஃபேண்டசி மூவி வந்து இப்போ தமிழ் டப்பிங்கோட லயன்ஸ்கேட் பிளேல வெளிவந்திருக்கு. இந்த திரைப்படம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அண்ட் இந்த படத்தை பொறுத்த அளவுக்கு ஸோ படத்தோட கதைன்னு எடுத்துக்கிட்டோம்னா, தங்களோட உருவங்களை மாற்றக்கூடியவங்களை தான் இவங்க Woodwalkers அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இவங்க பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அனிமல்ஸாக இருப்பாங்க. அனிமல்ஸாக இருக்கக்கூடிய இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மனித உருவங்களை எடுக்க முடியும். இதில் இந்த படத்தோட கதாநாயகன் ஒரு 16 வயசு பையன். ஸோ இவன் ஒரு பூமா கேட்டகரியை சேர்ந்தவன். இவனோட ஃபேமிலியை தொலைச்சிக்கிட்டு இப்போ ஒருத்தவங்க தத்தெடுத்து இவனை வளர்க்குறாங்க. அவங்க பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூமன். ஆனால் இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஒரு பூமாவா இருந்து மனுஷனா உருவம் எடுத்திருக்கான் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஸோ இவனை மாதிரி இருக்கக்கூடிய ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஒன்று இயங்குது. அந்த ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா இவனை சேர்க்குறாங்க, க்ளீன் வாட்டர் அப்படிங்கிற ஒரு ஸ்கூல்ல. அந்த ஸ்கூல்ல இவனோட பயணம் எப்படி இருந்துச்சு, என்னென்னலாம் கத்துக்கிறான் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மிச்ச கதை. எனக்கு இந்த படம் ஒரு சுமாரான ஒரு ஃபேண்டசி படமாக தான் ஃபீல் ஆச்சு. ஆனால் இந்த படத்துல வந்து அந்த மனுஷங்கள்ல இருந்து மிருகங்களா மாறக்கூடிய அந்த போர்ஷன்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே பெட்டரா ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு வலுவான வில்லன் இல்லை, ஒரு ஸ்ட்ராங்கான வந்து பார்த்தீங்கன்னா எமோஷன் கனெக்ட் இல்லை. அதனால இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து என்டர்டெயின்மெண்ட் கொடுக்க மாட்டேங்குது. ஸோ ஒரு படத்தோட ஒரு 15 மினிட்ஸ் நல்லா இருந்துச்சு. நம்ம ஸ்கை ஹை ஸ்கூல் மாதிரி ஏதோ ஒரு கான்செப்ட்ல போக போறாங்க அப்படின்னு. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹைப் கொடுக்குற அளவுக்கு இந்த படத்துல எதுவுமே இல்லை. அதனால ஒரு சுமாரான படம் தான். முடிஞ்சா ட்ரை பண்ணி பாருங்க. தமிழ் டப்பிங்கை பொறுத்த அளவுக்கு ஓரளவுக்கு சுமாராக தான் பண்ணியிருக்காங்க. ஒரு சில வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸோட வாய்ஸ் அந்த அளவுக்கு ஃபெமிலியரா இல்லை. ஒரு சில டயலாக் வந்து பார்த்தீங்கன்னா மின்னுக்கு பின்னுக்கு இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு.